இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 39ஆம் நாள். இனி இயற்கை வரையும் ஓவியம்னு பேர் மாற்றத்தோடு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் நம்ம நண்பர், இயற்கை தானே வரையுது, நீங்கள் இறைவன் வரையும் ஓவியம்ன்றீங்க அப்படின்னு சொன்னார். சரி, அவர் சொன்னது நம்மளுக்கு நல்லதாக தான் தெரிஞ்சிச்சு. அதனால் இனி இயற்கை வரையும் ஓவியம்னு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நேற்று மழை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் மேகங்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், லேசு லேசாக இருக்குது. சூரியனும் நேற்று போல் வட திசையில் இருக்குது. ஆனால் அந்த பால் கண்டா வரல. கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தங்க நேரத்தை தக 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 தகன்னு இருக்குது. அப்படியே பறவை இப்போ இடையில பறக்கையில் அந்த இதோட இதை பாருங்களேன், அழகு ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு எப்படி இயற்கை வரையுதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.